பிதாவாகிய தேவனானவருக்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கர்த்தருடைய நாளில் உங்களை யாவரையும் கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெறக்கூடிய ஒரு பெரிதான சிலாக்கியத்தை தேவனுடைய பிள்ளைகளாய் உங்களுக்கும் எனக்கும் தந்திருக்கிறார் என்பதிலே நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எபிரேயர் 13:8 சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். இந்த கர்த்தருடைய பந்தி நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமானது. கர்த்தருடைய பந்தி பங்கு பெறும் பொழுது மூன்று காலங்களை நீங்களும் நானும் நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய மூன்று காலங்களையும் நாம் என்ன செய்கிறோம் என்றால், இந்த பந்தி எடுப்பதின் மூலமாக நாம் என்ன செய்கிறோம் என்றால் நிறைவேற்றுகிறோம். இயேசு கடந்த காலத்தில் என்ன செய்தார் என்று நாம் நினைப்பூட்டுகிறோம். சொல்றது புரியுதுங்களா? நல்ல அந்த கர்த்தருடைய பந்தியில் ஏனோ தானோ இல்ல, இது வரைக்கும் நம்ம நிறைய வார்த்தைகள் கேட்டிருப்போம். கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெறுவதனால இயேசு கிறிஸ்து இருந்தாரு. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இயேசு கிறிஸ்து கடந்த காலத்தில் ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக பிறந்தாரு, வளர்ந்தாரு, தேவனுடைய சித்தங்களை செய்தாரு. நம்முடைய பாவ அக்கிரமங்களுக்காக அவர் வந்து மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் உயிரோடு கூட எழுந்தார் என்கிற அந்த கடந்த காலத்தை நாம் என்ன செய்கிறோம் என்றால் நினைப்பூட்டுகிறோம். ஆமா, இன்னைக்கு என்ன நாள், அவர் செய்தார் இல்லையா, அவர் பண்ணினார் இல்லையா, ஒன்று. இரண்டாவது, கிறிஸ்துவுக்குள்ளாக நாம இப்பொழுது என்ன உறவை நிலைநாட்டுகிறோம் இந்த பந்தியிலே. இப்ப நமக்கு ஒரு உறவு கொடுத்திருக்கிறார் இல்லையா, அவரு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு கூட எழுந்து இப்பொழுது பிதாவுடைய வலது பரிசத்தில் அமர்ந்திருப்பதனாலே இப்பொழுது அவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த உறவை, அதாவது தான் சொல்றேன், நேற்று இன்று நாளை என்றுமே அவர் மாறாதவர் இல்லையா? அப்ப இன்று நம்முடைய உறவு எப்படி இருக்கிறது அவரோடு கூட? நம்முடைய குடும்பத்துல நம்முடைய உறவு எப்படி இருக்கிறதோ அதே போல கர்த்தருடைய பந்தியிலே இயேசு கிறிஸ்துவோடு கூட நமக்கு என்ன உறவு இருக்கிறது? அதுதான் ஒவ்வொரு வாரத்தின் முதல் நாள் தோறும் நம்ம எங்க போகிறது? சபைக்கு போகிறோம். இங்க ஒரு வாசகம் இருக்கு இல்லையா, என்னை நினைவு கூறும்படி இது செய்யுங்கள். மற்ற இடத்துல எப்படி தெரியாது, ஆனா இந்த இடத்துல அவர் சொன்னபடி அப்ப தற்போது நம்முடைய உறவு நிலைகள் எப்படி இருக்கிறது என்றால், அப்ப நமக்கு தெரியும், பந்தி எடுப்பதின் மூலமாக. பந்தியை தவறவிடும் பொழுது சாக்கு போக்கு, பலவீனங்களோ, குடும்ப கஷ்டங்களோ, பிரச்சனையோ, சண்டையோ இப்படிலாம் இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவோடு கூட உறவு நிலை எப்படி இல்லை என்றால் பூஜ்ஜியமாக இருக்கிறது. நம்முடைய குடும்பத்துல பேசல, சண்டைனா எப்படி இருக்கும்? அப்ப இயேசு கிறிஸ்துவோடு கூட உறவு நிலை எப்படி இருக்கிறது? நம்ம பரலோகம் போக முடியுமா? ஒன்று, ரெண்டு. மூன்றாவது, கர்த்தருடைய பந்தி எடுப்பதினாலே வேதம் என்ன சொல்கிறது என்றால், நம்முடைய எதிர்காலத்தில் அவர் என்ன செய்வார் என்கிற வாக்குறுதியை நாம செய்யணும். அவர் எதிர்காலத்துல அவரு என்ன செய்வார் என்பதற்கான வாக்குறுதி. நமக்கு என்ன செய்வாரு? நான் என்னுடைய மரணத்தை நீங்கள் தெரிவிக்கிறீர்கள், நான் வருகிற வரைக்கும் நீங்க என்ன செய்கிறீர்கள்? நான் வருகிற வரைக்கும் நீங்க என்ன செய்றீங்க? இதை நீங்க தடை பண்ணவே இல்லை. அதனாலதான் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். பந்தினா என்ன? வரணும், எடுக்கணும், வாயில போட்டுக்கணும். அப்படியா? வடநாடு பக்கம் ஃபுல்லா கோதுமை தான் விளையுது இல்லையா? அப்பனா எடுத்து சாப்பிடுறவங்க வெளிநாடு ஃபுல்லா திராட்சை பழ ரசம் தானே, ஒயின் தானே. அப்ப உடனே அங்கெல்லாம் கழுவப்பட்டுடுதா? என்ன சொன்னாரு, நாம என்ன செய்கிறோம்? லூக்கா எழுதின சுவிசேஷம் 22:19 சொல்லும் பொழுது, இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரம். இப்ப அப்பத்தை சகோதரர்கள் தர போறாங்க, ஒரு தம்பி இங்க வந்து நடத்த போறாரு, இன்னொரு ரெண்டு சகோதரர்கள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போறாங்க. இயேசு சொல்கிறாரு, இது உங்களுக்காக பிற்கப்படுகிற சரீரம். அப்ப உங்களுக்கான சரீரம் இது, உங்களுக்கானதை நீங்க எடுத்துட்டீங்களா? உங்களுக்கான சம்பளத்தை நீங்க வாங்கிட்டீங்களா? உங்களுக்கான சாப்பாடை நீங்க சாப்பிட்டீங்களா? உங்களுக்கான வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்தீங்களா? என்னத்த வாழ்க்கை வாழ்ந்தன்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா இயேசு சொல்றாரு, இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரம். 20ல என்ன சொல்கிறாரு? இது உங்களுக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கை. இது உங்களுக்காக சிந்தப்பட்ட புதிய உடன்படிக்கை. அப்ப ஏன் வாரம் தவறாம நம்ம வரணும்? ஏன் இதை கை கொள்ளணும்? ஏன் ஏனோ தானோ நம்முடைய சிந்தை போகணும்? அப்ப நமக்கு எந்த உறவு நிலைகள் மிக முக்கியமாக இருக்கிறது? அவரோடு கூட இருக்கக்கூடிய உறவு நிலை எப்படி இருக்கிறது? அவர் கடந்த காலத்தில் அவர் நமக்கு என்ன செய்தார் என்கிறதான வார்த்தைகளுக்கு நாம் மெய்யாக கீழ்ப்படுகிறோமா? மூன்றாவதாக, அவர் வரக்கூடிய எதிர்காலத்தில் அவர் எனக்கு என்ன செய்ய போகிறார்? அவர் எனக்கு என்ன செய்ய போகிறார்? என்ன செஞ்சிட்டாரு அவர் எனக்கு பெருசா அப்படின்னு அவர்கிட்ட வந்து செய்யறதுக்கு எனக்கு ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு யாரும் சொல்லவே முடியாது. ஒருத்தரும் சொல்ல முடியாது. இந்துக்களும் சொல்ல முடியாது, கிறிஸ்தவனும் சொல்ல முடியாது, புறஜாதிகள் ஒருவரும் சொல்ல முடியாது. சொல்ல முடியாத அளவுக்கு அவர் அவ்வளவு பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார். கர்த்தருடைய பந்தி என்னத்திற்கு அப்படின்னா, அது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இவ்வளவு காரியத்தை உள்ள வச்சிருக்கிற, இது உனக்காக சிந்தப்பட்ட ரத்தம், அந்த ரத்தத்தை நீ பானம் பண்ணியா? இது உனக்காக விற்கப்படுகிற. அப்ப எத்தனை இடத்துல கோச்சிங் போயிருப்போம், எத்தனை இடத்துல முறைச்சுக்கிட்டு வீட்டுல எங்கேயாவது உட்கார்ந்து இருப்போம். யாருக்காக? யாருக்கு தந்த கோபம், யாருக்கு தந்த எரிச்சல், யாருக்கு தந்த பலவீனங்கள், யாருக்கு நீங்க காட்ட போறீங்க? உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு என்னங்க காட்ட போறீங்க? உங்களுடைய உறவு நிலைகளுக்கு நீங்க என்ன காட்ட போறீங்க? அவர் அழகாக முழுமையாக பிதாவுடைய சித்தத்தை அவர் செய்தார். நம்முடைய விருப்பத்தை பிதாவோடு கூட எப்படிப்பட்டதாக இருக்கிறது, இயேசு கிறிஸ்துவோடு கூட அந்த ஐக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது. இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வரும் வரை அவருடைய மரணத்தை நீங்கள் தான் அறிவிக்கிறீர்கள். எவ்வளவு அழகா சொல்றாருங்களேன். நம்ம அறிவிக்கிறோம். சாவு வீட்டுக்கு யாராவது போகணும்னா உலக ரீதியா எத்தனை சாக்கு போக்கு சொன்னாலும் அது மிகையாகாது. சாவு வீட்டுக்கு வரல அப்படின்னா அவன் நம்முடைய உறவுல அவன் யார் இல்லை, இனிமே அவனுடைய நல்லதுக்கு நான் போக மாட்டேன், அவன் கெட்டதுக்கு போக மாட்டேன்னு ஒரு வார்த்தையெல்லாம் ஊர்ல பேசிப்பாங்க. வராங்களா வரலையோ, இந்த உலகத்து மரணத்துக்கு போறோமோ போகலையோ தூக்கி தூரமா வைங்க. கல்யாணத்துக்கு போறோமோ வரலையோ தூரமா வைங்க. நல்லதுக்கு கெட்டதுக்கு போறோமோ வரமோ தூரம் வைங்க. உங்களுடைய வேலை காரியங்களை தூரம் வைங்க, உங்களுடைய படிப்பின் காரியங்களை தூரம் வைங்க. ஆனா கர்த்தருடைய பந்தியினுடைய அந்த மரணத்தை நீங்கள் என்ன செய்கிறீர்களா? நான் அந்த இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார் என்ற காரியத்தினை நாம் என்ன செய்கிறோம் என்றால் அறிவிக்கிறோம். மரணம் நல்லதா கெட்டதா அப்படின்னா சில பேர்லாம் பார்த்திருக்கிறோம். மரணம் வீடு வந்திருந்தா அது துஷ்டி வீடு. இயேசு கிறிஸ்து செத்து போன பெண்மணியை போய் என்ன செய்கிறார்? உயிரோடு. அவர் தீட்டு நினைச்சிருந்தா நம்மளாம் எவ்வளவு பெரிய தீட்டு. மரண வீட்டுக்கு போனா மரணம் வந்துடுமா? சாவில்லாத வீடு ஒன்றுமில்லை இருந்ததில் என்று நம் வேதாகமத்தில் வாசிக்கிறோம். எல்லாரும் மரணத்தை பார்த்திருக்கிறோம். எப்ப வரும்னு தெரியாது. ஆனா மரணம் வருவதற்கு முன்பதாக நீங்களும் நானும் ஒரு ஆயத்தமுள்ள கிறிஸ்தவங்களா இருக்க வேண்டும். மரணம் நல்லதான்னு சொன்னா ஆமா, இயேசு கிறிஸ்து மரணம் ஆனதுனால தான் நமக்கு இப்பேற்பட்ட பாவ மன்னிப்பு கிடைச்சிருக்கு. அவர் மரிக்கலன்னா நமக்கு கிடைச்சிருக்காது. மரண பயத்தினாலே நாம் என்ன செய்து கொண்டிருந்தோம் என்றால் தவித்துக் கொண்டிருந்தோம். சாத்தான் நம்முடைய மரண பயத்தை காட்டிக் கொண்டு வைத்திருந்தான். இயேசு சொல்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நாம மாமிசமாய் வரக்கூடிய மரணங்களை மாற்றி அந்த பந்தியிலே பங்கு பெறுவதன் மூலமாக பிழைக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருகிறார். ஒன்று, சிலுவையிலே அறைகிறார். இரண்டாவதாக அவர் மரணமாகிறார். மூன்றாவதாக உயிர்த்தெழுகிறார். இந்த மூணு சம்பவங்களையும் வேதம் என்ன சொல்கிறது என்றால், கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், மூணே மூணு வசனத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் கர்த்தருடைய பந்தியிலே பங்கு பெறவில்லை என்றால் நமக்கு என்ன சொல்கிறது வாசிங்களேன்.
கூட சிலுவையில் அறையப்பட்டேன்.
கிறிஸ்துவோடு கூட சிலுவையிலே அறையப்பட்டேன். எவ்வளவு அழகா சொல்றாங்க. நான் இயேசுவோடு கூட சிலுவையிலே அறையப்பட்டேன், ஆயினும் நான் என்ன செய்திருக்கிறேன் என்றால் பிழைத்திருக்கிறேன்.
இனி நான் அல்ல, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்.
ஆ? இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளாக பிழைத்திருக்கிறார். இது ஒரு வாரம் வரைக்கும் தான். ஞாயிற்றுக்கிழமை எடுத்தோம், திரும்ப அது அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணிடும். பவுல் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையிலே அறையப்பட்டேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளாக பிழைத்திருக்கிறார்.
நான் இப்பொழுது மாம்சத்தில்
நான் இப்பொழுது மாமிசத்தில் பிழைத்திருக்கிறதோ
பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த
என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்த
தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே
தேவனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
பிழைத்திருக்கிறேன்.
ஆஹா, எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. மாமிசத்துல பிழைச்சிருக்கிற போன வாரம் எடுக்கல, ஆனா பிழைச்சிருக்கிறோம் இல்லையா? இல்லையா? இல்ல, பிழைச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் பிழைச்சிருக்கிறாங்க. கண்ணு தெரியாம குருட்டாட்டம் பிடித்தவர்களாக இயேசு கிறிஸ்துவுக்கு எதிரான எத்தனை பேர் கடந்த ஆண்டு இருந்தோம், இந்த ஆண்டு இருக்க போகிறோம். கர்த்தருடைய காரியங்களிலே ஒவ்வொரு பயம் வேணும். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பயம் வேணும். பவுல் சொல்கிறார், நான் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் மாமிசத்தினாலே பிழைத்திருக்கிறது அவரினாலே. இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கணும்னா எதுக்கு? உனக்குள்ள இயேசு என்ன செஞ்சிருக்கிறாரு? உயிரோடு இருக்கிறாருப்பா. நீ செத்து போன டெட் பாடி இல்லப்பா, நாத்தம் பிடிச்ச சரீரம் இல்லப்பா, அதுக்காக தம்பா சிலுவையில அறையப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த சிலுவையிலே அறையப்பட்டவரை வேதனைப்படுத்துகிறோம் என்றால், துக்கப்படுத்துகிறோம் என்றால் எவ்வளவு வேதனையா இருக்கும் பிதாவுக்கு. எல்லாமே மாறிடுமா? எல்லாமே மாறிடுமா? ஐயா, இனிமே இது வரைக்கும் தப்பு பண்ணிட்டேன், இனி கர்த்தருடைய நாளில் அந்த தவறு செய்யக்கூடாது. ஒன்று. இரண்டாவதாக ரோமர் 6ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் சிலுவையில் அறையப்படுகிற காரியத்தை பார்க்கிறோம். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து எவ்விதமாக நமக்குள்ளாக இருக்கிறார் என்பதை காட்டுகிறார் பாருங்களேன். ரோமர் 6ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில்
மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக்கும் ஞான ஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ண.
பாத்தீங்களா? பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாகும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ரெண்டு.
அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு விட்டோம் என்று வேதம் சொல்கிறது. அவரோடு கூட அடக்கம் பண்ணட்டோம். அப்ப மரணம், நாம் அவரோடு கூட நாம் இறந்து விட்டோம், மரித்து விட்டோம். நாம் இப்பொழுது யார் என்றால் புதிதான ஜீவன் உள்ளவர்கள். இன்னைக்கு ஒரு நாள் கொடுத்திருக்கிறார். இங்க ராகுல் அவர்கள் ஜெபிக்கும் பொழுது, சொல்லும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் கவனிச்சு கேட்கணும். திட்டுறான், சண்டை போடுறான், தூக்கி குப்பை தள்ளி என்னைக்கா இருந்தாலும் திரும்ப ஆண்டவரே நான் மன்னிச்சிருன்னு சொல்லி வரும். ஆனால் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். ஆக இன்னைக்கு ஒரு நாள் கொடுத்திருக்கிறார். புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாகும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்துவோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். நாம் அவரோடு கூட உயிர் தெழுந்து விட்டோம், அவரோடு கூட மரணித்து விட்டோம், அவரோடு கூட என்ன செய்து விட்டோம் என்றால் சிலுவையிலே நாம் அறையப்பட்டு விட்டோம். இப்பொழுது அவரோடு கூட நாம் என்ன செய்யப்பட்டோம் என்றால் உயிர்த்தெழப்பட்டோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, எபேசியர் 2:6 நாம் பார்க்கும் பொழுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே நம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார். எப்ப போய் உட்கார்ந்தோம்? பரலோகத்துல போயிட்டு எப்ப பிதாவுடைய சிங்காசனத்துல போய் அமர்ந்தோம்? எப்ப நம்மளை எழுப்பினார்? இதெல்லாம் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இதெல்லாம் தேவ வல்லமை. இந்த வசனத்தினுடைய சாராம்சம் புரியவில்லை என்றால் ஏனோ தானோ தான் இருப்போம். யார் யாருக்கும் நீங்களும் நானும் கீழ்ப்படிஞ்சிருப்போம். ஏதோ ஒரு உபதேசத்தை போய் விழுந்துட்டு கிடப்போம். யாரோ சொல்றதுல போய் மாட்டிட்டு இருப்போம். எங்கேயோ ஒரு தந்திரமான காரியங்களில் போய் நுழைஞ்சிருப்போம். இல்ல, எனக்கு இயேசுதான் எனக்கு எல்லாம். அவர் இந்த பந்தி நான் ஏன் பங்கு பெறணும்? எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். கடந்த காலத்தை வாழ்ந்ததுக்குரிய எல்லா காரியத்தையும் நாம் நினைப்பு கூறுகிறோம். இரண்டாவது, அவரோடு கூட உறவு நிலையை நான் வார வாரம் காண்பிக்கிறேன், தினமும் காண்பிக்கிறேன். தினமும் நம்ம பைபிள் படிப்போம். என்ன காட்டிலும் அதிகமான ஜபம்லாம் பண்ணலாம். ஆனா அவர் என்ன சொன்னாரோ அதை செய்யும். நான் மனசுலயே வச்சிருக்கலாம், தேவையில்லை. சொல்லுகிறவன் அல்ல, செய்கிறவன் தான் யார் என்றால் ஒரு சிறந்த கிறிஸ்தவனாக இருக்கிறான். அதனால செய்யறானா என்ன, அது எத்தனை மணிக்கு வரணும் தொழுகைக்கு? 8 மணினா என்ன பண்ணணும்? இதை நடத்துகிறவர்கள், இதை பொறுப்பாக இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு பயம் வேண்டும். உங்களை எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குது, ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் பொறுப்பு. என்ன செய்யணும்? அதை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் ஜெபத்தோடு. மூன்றாவதாக, எதிர்காலத்தில் அவர் எனக்கு என்ன செய்வார்?
அவர் எனக்கு என்ன செய்வார், எதிர்காலத்தில் அவர் எனக்கு என்ன செய்வார், என்னை எழுப்பிடுவாரா, என்னை வந்து அவர் வரும்பொழுது நான் அவரை பார்த்துடுவேனா என்கிற அந்த எண்ணங்கள் சிந்தைகள் அதிகமா இருக்கட்டும். கர்த்தருடைய பந்தி ஏனோ தானோ அல்ல. சாப்பிடுற சாப்பாடுக்கே நம்ம மதிப்பு கொடுக்கணும்னா நமக்கு என்னன்னு நமக்கு நல்லாவே தெரியும். சாப்பிடுற சாப்பாடே காத்திருப்போம், தூக்கி போடுவோம், சண்டை போடுவோம், எவ்வளவு காரியம் நம்ம பண்ணியிருப்போம். இல்ல இல்ல சாப்பிடலாம் மாட்டேன், அந்த சாப்பாடுக்கே அதை அனுபவித்த அநேக பிள்ளைகள் உண்டு. சேஷ்டபுத்திர பாகம் எனக்கு என்னத்திற்குன்னு கூழ அந்த என்ன செஞ்சாரு, வித்து போட்டார். எனக்கு இப்ப என்ன செய்யணும், இந்த உலக சாப்பாடு வேண்டும் என்பதற்காக ஏசாவினுடைய அந்த அருமையான பாக்கியம் யாக்கோபுக்கு கிடைத்தது என்று நாம் பார்க்க முடியும். கர்த்தருடைய பந்தியும் அப்படித்தான். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், புதிய ஜீவன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் மகிமையின் மேல் மகிமை அடைவோம், வேத வசனத்தில் வளருவோம். கர்த்தருடைய பந்தி ஏனோதான் அல்ல, எந்த சாக்கு போக்கமும் அவருக்கு தேவையில்லை, அது நிச்சயமாக தெரியும். தேவனுடைய விஷயத்தில் அதிக ஜாக்கிரதையோடு அடக்கத்தோடு நாம் நடந்து கொள்வோம். தம்பி அலெக்சாண்டர் நடத்துவார். இரண்டாவதாக ராகுலும் ஐசக் ஜெகனும் அவர்களும் கர்த்தருடைய பந்தி தருவார்.